அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் அந்த ஏரியாவில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. மிக குறைந்த பட்ஜெட்டில் மிக குறைந்த பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்காகவே இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இது வந்து ஒரு ஏக்கராங்க, அருமையான செம்மண் பூமிங்க. இது வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு கம்பி வேலி அமைப்பு வந்துடுதுங்க. இந்த கம்பி வேலிக்கு இந்த சைடு இருக்கிற பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்கிறதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வரக்கூடிய அருமையான ஒரு இடங்க, அருமையான பூமி. இந்த பூமிக்கு ஒட்டுன மாதிரி பார்த்திங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புக்கு தான். தென்னந்தோப்பு, மக்காச்சோளம் சாகுபடிங்க, மல்பெரி சாகுபடி, பப்பாளி சாகுபடிங்க. இந்த மாதிரி வந்து ஃபேமஸாக நடந்துகிட்ருக்கக்கூடிய விவசாயம் அருமையாக நடந்துகிட்ருக்கக்கூடிய நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த இடம் வந்து ஒரு ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் இன்னொரு வாய்ப்பு பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏக்கரால் நம்மளுக்கு ஐம்பது சென்ட்டுக்கு தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னா ஐம்பது சென்ட்டு கூட நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸ் வர மாதிரியே ஐம்பது சென்ட் பிரித்து கிழக்கு பார்த்த மாதிரி பார்த்திங்கன்னா பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை லேண்ட் ஓனர் சொல்கிற விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து வெறும் நாற்பத்தி மூணாயிரரூவா தான் ஒரு சென்ட்டு ரேட் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம நேரில் பேசிவிட்டு லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து ரேட் இன்னுமே அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஒரு ஏக்கரா தேவை அப்படின்னா ஒரு ஏக்கரா எடுத்துக்கலாங்க. இல்லை ஐம்பது சென்ட்டுக்கு தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னா ஐம்பது சென்ட்டு கூட நாம் வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான வாய்ப்பு நண்பர்களை, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.